பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான் பயஸ்டா வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பிக் பாஸோட அப்டேட் கொடுக்குறவங்க, அதுவும் லைவ்ல நடந்துச்சு லைவ்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்றவங்க கூட Muthukumaran அவர்கள் பண்ற விடயத்தை மறைக்கிறது ஏன் அப்படின்னு தெரியல. ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அதுல Muthukumaran அவர்கள் வந்து ராயன் அவர்களையும் அன்ஷிதா அவர்களையும் நாமினேட் பண்ணியிருப்பாரு. அதுல அவர் சொன்ன விடயங்களை வந்து அவர் டைரக்டாவே ராயன் கிட்டையும் சொல்லியிருக்காரு, அன்ஷிதா கிட்டையும் சொல்லியிருக்காரு. அப்ப அதை பத்தி ஏன் வந்து வெளிச்சம் போட்டு காமிக்கிறீங்கல்ல, இவ்வளவு தூரம் ஒரு மனிதரை கீழே வீழ்த்தணும்ன்றதுக்காக செயற்படுறீங்களே, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, Muthukumaran என்ன நேத்து லைவ்ல பண்ணியிருந்தாரு, இதற்கு முதல் என்னத்தை சொல்லியிருந்தாரு, இன்று என்ன பண்ணார் அப்படி என்பதை பார்த்துடலாம். அடுத்தது வந்து அசல் கோளாறு நிக்ஷனு அவங்களுக்கு ஒரு நியாயம், சௌந்தர்யா ஜெஃப்ரிக்கு ஒரு நியாயமா, இப்ப மட்டும் குழந்தைகள் பார்க்காதா குடும்பங்கள் பார்க்காதா அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில இருந்து ஒரு கேள்வி. சௌந்தர்யா ஜெஃப்ரியை பார்த்து எந்த அண்ணன் எந்த அக்கா எந்த தம்பி உறவு முறை இப்படி கேவலத்தை பண்ணும், ஆ இது வந்து அண்ணன் தம்பி என்ன தம்பி அக்கா அப்படின்னு எப்படி நான் மனசாட்சி இல்லாம சொல்றீங்க அப்படின்ற மாதிரி பல மக்கள் பல ஜேர்னலிஸ்ட் வந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள் வந்து நாமினேஷன்ல ராயன் அவர்களையும் அன்ஷிதா அவர்களையும் நாமினேட் பண்ணியிருந்தாரு. சரிங்களா? ராயனுக்கு சொன்னது என்ன அப்படின்னா, அவர் இன்னும் கேமோட சீரியஸ்னஸையே புரிஞ்சு கொள்ளல அப்படின்னு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அன்ஷிதா அவர்களுக்கு வந்து அவங்க இந்த ஆட்டத்துல இம்ப்ரூவ் பண்றதுக்கான எதுவும் பண்ணல, அதாவது இன்னும் மேல வர்றதுக்கு எதுவும் அவங்க வெளிப்படையா பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? இந்த கூட்டம் வந்து என்னத்தை சொல்லுது அப்படின்னா, இந்த பெய்ட் பாட்ஸ் பெய்ட் பிஆர் எல்லாம் முத்து வந்து முகத்துக்கு ஒன்று, அங்கால முகத்துக்கு பின்னு ஒன்று சேவ் கேமர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே விடயங்கள் அன்ஷிதா அவர்களிடம் Muthukumaran அவர்கள் இப்ப நாமினேஷன்ல சொன்ன விடயங்களை மூணு தடவைக்கு மேல அன்ஷிதா அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. முந்த நாள் லைவ் முந்த நாளா வெள்ளிக்கிழமை என்னவோ நைட்ல கூட வந்து பேசக்குள்ள அப்போ ஒருக்கா சொல்லியிருப்பாரு. அன்ஷிதா அவர்கள் வந்து ஒருக்கா பாய்ஸ் டீமுக்கு வந்திருப்பாங்க, அப்போ கூட முத்து அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்க வந்து இதே மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்த வீக்ல இங்க பாய்ஸ் டீம்ல நீங்க இருக்கக்குள்ள பண்ண விடயங்கள் நிறைய தெரிஞ்சுது. அதே போல நீங்க கேர்ள்ஸ்ல இருக்கக்குள்ளேயும் உங்களுடைய பங்களிப்பை நல்லா கொடுங்க, உங்களை உங்களோட முன்னேற்றத்துக்கு அது உதவும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கு அடுத்தது ரீசெண்டா முத்து சொல்லியிருப்பாரு, ஸோ நல்லா பண்ணணும், நல்லா பண்ணுங்க, அது அப்போ நீங்க பாய்ஸ் டீம்ல இருக்கக்குள்ள இருந்தது குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அடுத்த வீக்கே வந்து முத்து அவர்கள் அந்த கடைசி நாள்ல வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? முத்து அன்ஷிதா அவர்கள்ட்ட என்னத்தை சொன்னாரோ அதைத்தான் நாமினேஷன்ல சொல்றாரு. இன்னொன்னு வந்து ராயன் அவர்களுக்கும் இதே விடயங்களை முத்து பல தடவை சொல்லியிருப்பாரு பேசும்போது. ராயன் வந்து நீ வந்து கேம்ல ஃபோக்கஸ் பண்ணு, ராணஃபுக்கும் சரி ராயனுக்கும் சரி பல தடவை முத்து அட்வைஸ் கொடுத்துருப்பாரு. நீ வந்து இப்படி பண்ணு, மக்களுக்கு நீ இருக்கான்னு தெரியணும், அதை நல்ல முறையில பண்ணு, உன்னோட கிரியேட்டிவிட்டியை பண்ணு அப்படின்னு. இதெல்லாம் எந்த அப்டேட் கொடுக்குறோன்னு சொல்லல. ஆ சரி, அப்படி இருக்கக்குள்ள அவங்க கிட்ட சொன்னாரு, ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் வரல அப்படின்றதுக்கு அப்புறம் தான் Muthukumaran நாமினேட் பண்றாரு. இன்னொரு படியா Muthukumaran அவர்கள் வந்து முதலாவது வீக்ல சொல்லியிருப்பாரு, நான் இந்த பதினஞ்சு வீக்குமே நாமினேஷன்ல வருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் முத்து அவர்கள் யார்கிட்டயோ சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அவர் சொன்னபடியா முதலாவது வீக்ல ஒருத்தங்களுடைய சக்தி எப்ப அதிகரிக்கும், ஒருத்தங்களுக்கு எப்ப ஒரு நம்பிக்கை கிடைக்கும்னா எப்பப்ப அவங்க மக்கள்கிட்ட போயிட்டு வர்றாங்களோ, நாமினேஷன்ல போயிட்டு வர்றாங்களோ, அப்போ மக்களுக்கு வந்து ஓ இப்படி ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்றது ஞாபகம் வரும். அப்ப அவங்க என்ன பண்ணிக்கொண்டு இருக்காங்க, என்ன பண்றாங்கன்றது ஞாபகம் வரும். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளருக்கோ நம்ம நாமினேஷன்ல இருக்கோம், இந்த வாரம் நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் வரும். நம்ம வெளியில போகக்கூடாதுன்னு அக்கறை உண்மையிலே இருந்துச்சுன்னா அவங்க நல்லா பண்ணுவாங்க. ஸோ முத்து பண்ணது உதவியே தவிர உபத்திரம் இல்லை. ஏன்னா Muthukumaran அவர்கள் இப்போ ஃபர்ஸ்ட் யாரு நம்பிக்கைக்குரிய பெண் அப்படின்னுக்குள்ள அன்ஷிதா அவர்களுக்கு Muthukumaran அவர்களுடைய பேர் Muthukumaran சொல்லியிருப்பாரு, அன்ஷிதா அவர்களை பாராட்டி இருப்பாரு. அப்போ அப்படி நம்பிக்கைக்குரிய பெண்ணே நல்லவங்க அப்படின்னு முத்து மனசுல இருக்கிறவங்க நல்லா பண்ணணும் அப்படி என்பதை தான் முத்து நினைத்தாரே தவிர அவங்க முதுகுல குத்துறது இல்லை. முதுகுல குத்துறதெல்லாம் சௌந்தர்யா ஜாக்லின் பண்ற வேலையை தவிர நம்மளோட முத்து பண்ற வேலை இல்லை. சரிங்களா? சோ இது வந்து Muthukumaran பண்ணது தரமா தான் பண்ணாருன்றது என்னோட கருத்து, மக்களோட கருத்து, நல்ல மக்களோட கருத்து. அடுத்தது இதற்கு முதல் சீசன்ல எல்லாம் அசல் கோளாறு பெண்கள்கிட்ட சும்மா இப்படி பண்ணது, அப்புறம் நிக்ஷனே தம்பி அக்கா கூட டான்ஸ் ஆடினது அதெல்லாம் தப்பு, ஐயோ அக்கா கூட டான்ஸ் ஆடினா பாரு ஐயோ நெஞ்சு வெடிக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்ப சௌந்தர்யா இந்த ஜெஃப்ரி பண்ற கேடு கேட்ட கேவலத்தை வந்து அக்கா தம்பி அக்கா தம்பி எந்த ஊர்லடா தமிழ் கலாச்சாரத்தில் இப்படி எந்த எந்த மொழியிலையுமே அக்கா தம்பி இப்படி இருக்கு நான் பார்த்தது இல்லடா, நான் பார்த்தது இல்லை. ஆ அந்த வீடியோ பார்க்க முடியல. சரியா? ஏதாவது குழந்தைகள் வந்துருமா அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து தான் பார்க்க வேண்டியதாக கிடக்கு. அயனால் நம்ம சகோதரத்துவத்திலையும் சரி, தமிழர் கலாச்சாரத்திலையும் சரி, நம்ம தமிழ் பிக் பாஸ்லையும் சரி, இப்படியான உரசல்கள் தடவல்கள் இதற்கு முதல் இல்லை. சரியா? அதனாலதான் இப்ப மக்களோட கோரிக்கை சௌந்தர்யாவும் ஜெஃப்ரியையும் ஒன்னா சேர்த்து வெளியில அனுப்பி விடுங்க, இல்லைன்னா இப்படியான விடயங்களை தடை பண்ணுங்க, அவங்களுக்கு ஓனிங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் மக்களோட குரல் வந்து இருக்கு. சரிங்களா? மக்களை சோசியல் மீடியால அந்த வீடியோக்கள் வைரலா போகுது. சரியா? மக்கள் வந்து இப்ப பல பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. சரிங்களா? நன்றி.